மதுரை வில்லாபுரம் பகுதியில் வசித்து வரும் திருநங்கை சொப்னா. இவர் மதுரை திருமலை மன்னர் கல்லூரியில் பிசிஏ இரண்டாம் ஆண்டு முடித்து பின் மூன்றாம் ஆண்டு செல்லும் போது இவர் திருநங்கையாக மாறியுள்ளார். இதனால் இவர் மேற்கொண்டு தன் கல்வியை தொடர முடியவில்லை. தன் சிறுவயதிலேயே தாய் தந்தையை இழந்துவிட்ட சொப்னாவை அவரது சித்தி பிச்சையம்மாள் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் பிபிஏ தமிழ் லிட்ரேச்சர் வரை அவரை படிக்க வைத்துள்ளார். இந்நிலையில் திருநங்கை சொப்னா டிஎன்பிசி தேர்வு எழுதுவதற்கு விண்ணப்பிக்கும் போது மூன்றாவது பாலினமாக இருப்பதனால் தன்னால் எந்த ஒரு அரசு தேர்வும் எழுத முடியாமல் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாவதாகவும், மேலும் இது பற்றி டிஎன்பிசி தேர்வு ஆணையத்திற்கு பல முறை மனு அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் தெரிவித்தார். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சமீபத்தில் போராட்டம் நடத்தவும் முயற்சி செய்துள்ளார்.
ஐய நான் வரேன், நீ எங்கே இருக்கீங்க இல்லையா? வண்டி எடுத்துகிட்டு வரேன், உன் வண்டியை போடு, நான் பழம் போயிருக்கேன், எங்கே வரேன்?
அண்ணே கொஞ்சம் கேமரா எடுத்துக்கண்ணே. அண்ணே.
ஒரு டிகிரி படிக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ஒரு பிசிஏ வரைக்கும் நான் செகண்ட் இயர் வரைக்கும் பையனாக இருந்து படிச்சுக்கிறந்தேன். அப்புறம் என்னாச்சுன்னா, என் உடம்புல ஏற்பட்ட மாற்றத்தினால நான் என்னால் முடியலை. நான் சரி என் என் உடம்பே என்னை மீறும்போது நான் ஒன்றும் பண்ண முடியாமல் திருநங்கையாக மாறிட்டு வந்தேன். திருநங்கையாக மாறினதுக்கப்புறம் பிஏ தமிழ் வந்து தேர்ட் இயர் போட்டேன். மொத்தமாக போட்டு எழுதினப்போ பதினெட்டு பேப்பரில் எழுபத்தஞ்சு சதவீதம் மார்க் எடுத்து பாஸ் பண்ணேன் ஒரே அட்டம்ல. அது வேலை வாய்ப்புக்காக கேட்டு போயிருந்தப்போ, அங்கன்வாடி வேலைக்காக கேட்டு போயிருந்தப்போ சார் சொன்னார், இவ்வளோ படிச்சிருக்க, டென்த்தில் நானூற்றி இருபத்தெட்டு மார்க்கு, டுவெல்த்தில் ஆயிரத்தி இருபத்தி ஒரு மார்க்கு, நீ ஏன் மேற்கொண்டு அரசு வேலைகளுக்கு ட்ரை பண்ணக்கூடாதுன்னு சார் சொல்லி மேலே படிமா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை அவர் சொன்ன அட்வைஸு, அவர் சொன்ன ஊக்கம் எல்லாம் நாளாக தான் நான் மேலே கொண்டு மேற்கொண்டு படிக்க ஆசைப்பட்டேன். ஸோ மறுபடியும் படிக்கலான்னு பார்த்தீங்கன்னா எவ்வளவோ தடைகள் வருது. டிஜி வந்து எழுத முடியாது, டிஜி தேர்ட் ஜெண்டராக இருக்கிறனால, அதாவது திருநங்கை வந்து மூன்றாம் பாலினமாக அங்கீகரிக்காதனால, ரெகக்னைஸ் பண்ணாதனால எங்களால் எங்கேயுமே எந்த ஒரு எக்ஸாமே T N P S C, U P S C, S S C, bank exam, railway exam, இப்படி மத்திய அரசு மாநில அரசாங்கத்தால் நடத்தப்படும் எந்த ஒரு தேர்வுகள்லையும் திருநங்கைகள் பங்கேற்க முடியாத நிலைமையில தான் இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா,
மேலும் மாவட்ட ஆட்சியரிடம் பலமுறை மனு அளித்ததற்கு மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் எனக்கு பெட்டிஷன் சொப்னா என்ற பெயர் மட்டும்தான் கிடைத்துள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
மனிதகுல வளர்ச்சி ஆணும் பெண்ணும் சமம் என்பது போல திருநங்கைகளும் நமக்கு இணையானவர்கள் என்பதை மனிதகுலம் உணர்ந்த காரணத்தால் இன்றைய விஞ்ஞான உலகில் அவர்களுக்கு சரிநிகர் சமானம் கொடுப்பது மிகவும் தேவையான ஒன்று. அதனால்தான் திருநங்கைகளில் ஒருவரான அறிவு பூர்வமான சிந்தனை உடைய ஒரு திருநங்கை சோபனா அவர்கள் ஐஏஎஸ் இந்திய ஆட்சி பணி எழுதுவதற்கு அனுமதி கேட்ட பொழுது தருவதற்கு மத்திய மாநில அரசுகள் தடை செய்வது வருந்தத்தக்க போக்கு.
ஆகவே திருநங்கைகளுக்கு சட்டத்தில் ஆண் பெண் இருவருக்கும் இருக்கும் உரிமைகள் அனைத்தும் மூன்றாம் பாலினத்தில் இருப்பவர்களுக்கு உண்டு என்பதும் சட்டத்தில் இருப்பதாக வழக்கறிஞர்கள் தெரிவித்துள்ளனர். வரும் தேர்தல்களில் போட்டியிடுவதற்கு திருநங்கைகளுக்கு அங்கீகாரம் அளிக்கப்படும் என்றும் சமூக ஆர்வலர்கள் கூறியுள்ளனர். சொப்னாவை போல் படித்த திருநங்கைகள் அரசு தேர்வுகள் எழுதுவதற்கு அங்கீகாரம் கிடைக்குமா என்பது கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது. சட்டத்தில் இடம் இருந்தும் சமூக ஆர்வலர்கள் அக்கறை இருந்தும் திருநங்கை சொப்னாவின் ஐ ஏ எஸ் கனவு நிஜமாக அரசு உரிய நடவடிக்கை எடுக்குமா? லோட்டஸ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சண்முகபிரகாஷ் உடன் செய்தியாளர் திருப்பதி.